Hi friends, welcome to Friends Kitchen. இன்றைக்கி நாம் என்ன செய்ய போகிறோம்னா முட்டை பிரியாணி தாங்க செய்ய போகிறோம். அதுக்கு மூணு முட்டையை வேக வச்சுக்கலாங்க. இப்போ பிரியாணிக்கு தாளித்து விட்டுறலாங்க. அடுப்பில் குக்கர் வச்சு கடலை எண்ணெய் சேர்த்திக்கலாங்க. நெய் ஒரு ஸ்பூன் சேர்த்திக்கலாங்க. எண்ணெய் காஞ்சதையும் பிரியாணி மசாலாலாம் சேர்த்திக்கலாங்க. பெரிய வெங்காயம் ஒன்று சேர்த்திக்கலாங்க. வெங்காயம் நல்லா வதக்கி விட்டுறலாங்க. வெங்காயம் இந்த அளவுக்கு நல்லா வதங்கி வந்தது இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு ஸ்பூன் சேர்த்திக்கலாங்க. அது பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுறலாங்க. இப்போ தக்காளி ரெண்டு சேர்த்திக்கலாங்க. இதுக்கு தேவையான உப்பு சேர்த்திக்கலாங்க. மிளகாய்த்தூள் ஒரு ஸ்பூன் சேர்த்திக்கலாங்க. இதையும் நல்லா கலந்து விட்டுட்டு தயிர் ரெண்டு ஸ்பூன் சேர்த்திக்கலாங்க. கொஞ்சமாக லெமன் ஜூஸ் சேர்த்திக்கலாங்க. இப்போது தேங்காய் பால் சேர்த்திக்கலாங்க. ஒரு டம்ளர் அரிசி எடுத்துருக்கிறேன். அதுக்கு ரெண்டு டம்ளர் தண்ணி ஊற்றணுங்க. அதுக்கு ஒரு டம்ளர் தேங்காய் பால் ஊற்றியாச்சுங்க. இன்னொரு டம்ளர் தண்ணி. இப்போ அரிசி சேர்த்து சேர்த்துடலாங்க. முட்டை வேக வச்சு வச்சுருந்ததையும் சேர்த்திடலாங்க. முந்திரி பருப்பு நாலு தட்டி வச்சுருக்கிறேன், அதையும் சேர்த்திடலாங்க. கொத்தமல்லி, புதினா, கருவேப்பிலை எல்லாத்தையும் சேர்த்திக்கலாங்க. இப்போ வந்து உப்பெல்லாம் காரம் உப்பு இதெல்லாம் சரியாக இருக்கான்னு செக் பண்ணிவிட்டு மூடி போட்டுடலாங்க. மூடி போட்டு ஒரு ரெண்டு விசில் விட்டு ஒரு பத்து நிமிஷம் தம்மில் வச்சுருந்தோம்னா சாப்பாடு நல்லா உதிரி உதிரியாக வருங்க. அவ்வளோதாங்க. ரெண்டு விசில் வந்து பத்து நிமிஷம் சிம்மில் வச்சு எடுத்தாச்சுங்க. பிரியாணி ரெடி ஆயிடுச்சு பாருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதே அளவுகளோடு செஞ்சுட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இதுக்கு தயிர் பச்சடி வச்சு சாப்பிட்டுக்கலாங்க.